இது நான் காட்டும் பொருட்களுக்கான பரிந்துரை வீடியோ இல்லை. நான் உங்கள் veandappatta virodhi. இப்போ ஆன்லைனில் ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அது என்ன ப்ராடக்ட்னு அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். எடுத்ததுமே அவங்களோட ப்ரொமோஷன் கார்டு கொடுத்துருக்காங்க, அதாவது கிஃப்ட் கார்டு. இதில் வந்து நாம் 5 ஸ்டார் போடணுமா, அது அப்புறம் பார்ப்போம். ப்ராடக்ட்டு ஓகே. ஒரு பாட்டில் இருக்குது. இது என்னன்னு பார்க்கலாம். நல்லா சேஃப்டியாக வந்து பபுள்ஸ் கப் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதாங்க அந்த ப்ராடக்ட்டு. என்ன ப்ராடக்ட்டுன்னு உங்களுக்கு தெரியுதா? சேஃப்டி பபுள்ஸ் போட்டு ஒரு ப்ரொமோஷன் கார்டு வச்சு கொடுத்துருக்காங்க. ஏன் சேஃப்டி பபுள்ஸ் போட்டிருக்காங்கன்னா, இது வந்து பாட்டில் நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நகத்தில் சொத்தை உழுவுது இல்லையா, அதை ரிப்பேர் பண்ணுற சீரப். இது வந்து நான் புதுசாக ட்ரை பண்ணுறேன். யாருக்கும் நான் பரிந்துரை செய்யலை. நான் பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது பரிந்துரை வீடியோ கிடையாது. நான் முயற்சி பண்ணுறேன் முத முத நகை சொத்தைக்கு. நன்றி, வணக்கம். நான் உங்கள் veandappatta virodhi.